இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, திருவந்தாதிகளின் அடிப்படையில் அவற்றை பாடிய ஆழ்வார்களை நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை நம்ம முதல்ல பார்ப்போம். Option A Poigai Alvar, option B Thirumazhisai Alvar, option C Bhoothathalvar, option D Peyalvar. இதுல நம்ம வரிசைப்படுத்தணும், எந்த வரிசை முறை சரியானது அப்படின்றதுதான் நெட் தேர்வுல கேட்ட வினா. இதற்கான பதிலை நம்ம முதல்ல பார்ப்போம். பெரும்பாலான இலக்கிய வரலாறா இருக்கட்டும், இணையதளத்துல பார்க்கக்கூடிய இணைய பக்கங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி இந்த வரிசை முறை தான் சரி. அப்ப முதல் திருவந்தாதிய பாடந்து யாருன்னா பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதிய பாடந்து பூதத்தாழ்வார், மூன்றாவது திருவந்தாதிய பாடந்து பேயாழ்வார், நான்காம் திருவந்தாதி பாடந்து திருமழிசை ஆழ்வார். இந்த வரிசை முறையில தான் நம்ம இதை வந்து பொருத்தி பார்க்கணும், நிரல்படுத்தணும். அதனால நம்ம இதற்கான பதிலை நம்ம பார்ப்போம். திருவந்தாதிகளின் அடிப்படையில் அவற்றை பாடிய ஆழ்வார்களை நிரல்படுத்துக அப்படின்றதான் கேட்கப்பட்ட வினா. இதற்கான சரியான தெரிவு அல்லது பதில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல பொய்கை ஆழ்வார் வருவாரு, ரெண்டாவது பூதத்தாழ்வார், மூன்றாவது பேயாழ்வார், கடைசியாக தான் திருமழிசை ஆழ்வார். அதாவது ஒன்று மூணு நாலு இரண்டு அப்படின்னு வரக்கூடிய இந்த வரிசை முறையில தான் நம்ம பொருத்தணும். நன்றி.